நடிக்க பழக்குதல் என்பது எந்த வகையிலும் இஸ்லாமிய ஒரு, அதாவது இஸ்லாம் அனுமதிக்கின்ற ஒரு விஷயமாகவோ, அடுத்தது ஒரு நல்ல பயிற்சியை உருவாக்கக்கூடிய ஒரு கான்செப்டாகவோ அதை எடுக்க முடியாது. மார்க்க ரீதியாக நடித்தல் கூடாது. அது எந்த நோக்கத்துக்கு நடித்தாலும் சரி, நல்ல நோக்கத்துக்கு நடித்தாலும் சரி, கெட்ட நோக்கத்துக்கு நடித்தாலும் சரி, நடிப்பது என்பது இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்ட விஷயம். சில மவாதியால், சில தரூரத்தான இடங்கள் இருக்குது, மிகவும் அவசியமான அத்தியாவசியமான இடங்கள் இருக்குது. அந்த இடங்கள்ல இஸ்லாம் அதை தந்திரம் என்ற, நடிப்பு என்பதை விட தந்திரம் என்றது இஸ்லாம் அனுமதித்திருக்கிற யுத்தகலம், நிர்பந்தமான சூழல், இவைகளில் என்ன செய்திருக்கிறது, அனுமதித்திருக்கிறது. ஆனால் அதை கலையாக மாற்றி, அது ஒரு துறையாக மாற்றி நடிப்புக்கு பழக்குவதை இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. சாதாரணமாக தொழுகையை பழக்குவதற்காக சில நடிப்புகளை செய்வாங்க. உதாரணமாக ஒரு குடும்பம் இருக்கிற மாதிரியும், அதில் வாப்பா வந்து ஒரு புள்ள வாப்பாவா நடிக்கும், இன்னொரு புள்ள மகனாக நடிக்கும், இன்னொரு புள்ள தொழாத மாதிரி நடிக்கும், இன்னொரு புள்ள தொழுகிற மாதிரி நடிக்கும். இப்படி நடித்த அர்த்தம் என்ன? ஒருத்தர் வாப்பாவாக நடிக்கலாமா, இந்த புள்ளையோட வாப்பனா அப்படின்னு பொய்யா நடிக்கலாமா? இது மார்க்க ரீதியாக எந்த அளவு பாரதூரங்களை ஏற்படுத்துமோ நினச்சி பாருங்க. ஆம்பளை ஆம்பளையாக நடித்தாலும் சரி, ஒரு சின்ன பிள்ளைய வாப்பாவாக நடிக்க வைக்கிறதும், இன்னொன்று அவர் ஒரு புள்ளையோட வாப்பாவை சொல்றதும் இவர் அவரை மகன் என்று சொல்றதும் நடிப்புக்கு எந்த வகையில் அதை சரியாக அமையும்? இப்படி நடிக்கிறது மிகப்பெரிய ஒரு தவறை என்ன செய்யும், ஏற்படுத்தும். ஒன்று அதாவது தர்பியா ரீதியாக, பயிற்றுவிப்பு ரீதியாகவும் ஒரு தவறு அதில். இரண்டாவது வந்து மார்க்க ரீதியாகவும் அது என்னது தவறு என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். இது தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா உஹிப்பு அன்னி அஹ்கி இன்சானன், ஒரு மனிதனைப் போல நான் செய்து காட்டுவதை நான் விரும்பவில்லை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்போ அடுத்தது வந்து தொழாத மாதிரி நடிக்கிறது, சிறுக்கு செய்கிற மாதிரி நடிக்கிறது. ஒரு அண்மை காலமாகலாம் தர்காவுக்கு போகிற மாதிரியும் கோயிலுக்கு போகிற மாதிரி ரெண்டு பேர் டிஸ்கஸ் பண்ணுற மாதிரியான சில நாடகங்களை என்ன செய்தார்கள், உருவாக்கினார்கள், பேசிக்கொள்கிற மாதிரி உருவாக்கினாங்க. இது ஹராம். இஸ்லாமிய நாடகம் என்று சொல்லி ஒரு காலத்தில் முஸ்லீம் நாடகம் என்று சொல்லி அதை நடத்தி காட்டினாங்க. இந்த இஸ்லாமிய நாடகம், முஸ்லீம் நாடகம், நடிப்புத்துறையை இஸ்லாம் ஊக்குவிக்கிறதா என்ற இதெல்லாம் வந்து ஒரு தவறான ஒரு அணுகுமுறை. இந்த பயிற்சிகள் வந்து உண்மையிலேயே இது ஒரு திறமையும் கிடையாது, இது ஒரு கலையும் கிடையாது. நயவஞ்சகத்துக்கான சில பயிற்றுவிப்பாகத்தான் நம்ம இதை என்ன செய்யணும், கருதணும். பல வகை இது தவறு. ஒன்று மார்க்க ரீதியாக தவறு, ரெண்டாவது ஒருவருடைய மன வளர்ச்சியிலையும் இது என்ன செய்யும், பெரிய பாதிப்புகளை என்ன செய்யும், ஏற்படுத்தும், சிந்தனை போக்குல பாதிப்புகளை ஏற்படுத்தும், தந்திரத்தை ஊக்குவிக்கும், கெட்ட உணர்வுகளை இது வளர்க்கும். எனவே நடிப்பு என்பது எந்த காரணத்தை சொன்னாலும் சரி ஒரு நல்ல மெசேஜாக இந்த சமுதாயத்துக்கு அது போகாது. இன்னும் சொல்ல போனால், அதாவது ஒரு செய்தியை நம்ம எத்தி வைக்கிறது ஒரு அம்சம், இன்னொன்று அது எந்த அளவுக்கு தாக்கம் செலுத்துது, எந்த அளவு மனதில் நீடிக்குது என்பது இன்னொரு அம்சம். எனவே பிரச்சாரங்கள் மூலம் செய்யப்படக்கூடியவைகள் காலம் எடுக்கும் மனதில் போய் சேருவதற்கு, ஆனால் நல்ல முறையில் பதியும். நடிப்புகள் மூலம் ஏற்படுத்தக்கூடியவர்கள் உடனே பாதிக்கும், உடனே போயிடும். எனவே இது போன்ற நடிப்புகளை நாங்கள் ஊக்குவிக்க கூடாது. நடிக்காம முறையாக இருந்து பழகுவதற்கும் எழுத்துக்கள் மூலமும் உண்மையான உரைகள் மூலமும் நிகழ்வுகள் மூலமும் தாக்கம் பெறுவதற்கும் உரிய பயிற்சியை பிள்ளைகளுக்கு என்ன செய்ய வேண்டும், நாங்கள் வழங்க வேண்டும். இது மார்க்க ரீதியான ஒரு தவறான ஒரு விஷயம். இதை நம்ம ஊக்குவிக்க கூடாது. நமது பிள்ளைகளை இது போன்ற செயல்பாடுகளுக்கு அனுமதிக்க கூடாது.